வணக்கம் இந்த விஷயத்தை பத்தி இதுக்கப்புறம் நம்ம பேசவே கூடாது அப்படின்னு ரொம்ப தான் இருந்தேன் ஆனா என்னங்க பண்றது இன்ஸ்டாகிராம திறந்தா ரீல்ஸா இது வந்துகிட்டே இருக்கு திரும்ப திரும்ப எத்தனை வாட்டி நாட் இன்ட்ரெஸ்ட்னு போட்டாலும் ஏதோ ஒரு ப்ரொஃபைல்ல இருந்து அது தான் இருக்கு யூடியூப்க்கு போனாலும் அதே மாதிரி தான் திரும்ப திரும்ப ஷார்ட்ஸா வந்துட்டு இருக்கு இப்ப வேணான்னு ஒதுக்கிற ஏன் கண்ணிலேயே இத்தனை வாட்டி படும்போது இதை பாக்குறவங்க என்ன மனநிலைக்கு தள்ளப்படுவாங்கிறதா எனக்கு புரியல நான் இதை பத்தி பேசுறேன்னு முதல்ல சொல்லிடுறேன் இந்த சீப் பாஸ் சீசன் நைன் பத்தி தான் பேசிட்டு இருக்கேன் அது கேவலத்தோட உச்ச கட்டமா போயிட்டு இருக்கு சீரியஸா கேக்குற அந்த தொலைக்காட்சிக்கோ இல்ல அந்த தொகுத்து வழங்குற அந்த தொகுப்பாளருக்கோ கொஞ்சம் கூட மனிதாபிமானமும் கிடையாதா இல்லன்னா டீசன்சிங்கிறதே கிடையாதா நீங்க அந்த ப்ரோகிராம பாத்துட்டு தானே சார் வந்து ஆங்கர் பண்றீங்க நீங்க அதெல்லாம் பார்த்துட்டு தானே டெலிகாஸ்ட் பண்றீங்க உங்களால எப்படி இதெல்லாம் பண்ண முடியுது உங்க வீட்டு குழந்தைங்க எல்லாம் அதை பாக்குறாங்களா இல்லையா அவங்க எல்லாம் வந்து ஆன்லைன்ல இருக்காங்களா சோசியல் மீடியால இருக்காங்களா இல்லையா உங்களுக்கு கொஞ்சமாவது சமூக அக்கறை இருக்கா இல்லையா இந்த டெலிகாஸ்ட் பண்ணி என்ன சாதிக்க போறீங்க அதுல வர காசை வச்சு எப்படி சாப்பிடுறீங்க எனக்கு புரியவே இல்லைங்க இந்த குப்பையிலேயே நாத்தம் அடிக்கிற குப்பை இருக்கு நாத்தம் இல்லாத குப்பை இருக்கு நீங்க உள்ள வச்சிருக்கிறது எல்லாமே வந்து பக்கா நாத்த குப்பைகள் அதெல்லாம் தூக்கி தயவு செய்து வெளியே போடுங்க அந்த இடத்த கொஞ்சம் கழுவிடுங்க நான் ஏற்கனவே சொல்லியாச்சு அவ்வளவு கோபம் வருதுங்க இந்த மாதர் சங்கங்கள் ஏதாவது ஒரு பாட்டு வந்தா சரி ஏதாவது ஒரு வசனம் பேசிட்டா சரி கோடி பிடிச்சிட்டு வந்துருவாங்க அப்படியே எல்லாரும் எல்லாமே நாடு கெட்டு போகுது சீரழிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீங்க எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கண்ணை மூடிட்டு காதை மூடிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்களா எப்படி இதை உங்களுக்கு வந்து கேட்கணும்னு தோணவே இல்லையா எங்க உள்ள உட்காந்துட்டு பேசுறாங்களா பேச்சு அவங்க எல்லாம் போன வாரம் ஒரு எவிக்ஷன் நடக்குது நான் நிஜமாவே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் ஏன்னா நமக்கு தான் கேக்குது இல்ல காதுல எல்லாரும் யாரெல்லாம் உள்ள இருக்காங்க யாரெல்லாம் என்ன பேசுறாங்க இதெல்லாம் கேக்குது இல்ல நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க பாவங்க அந்த அப்சரா அவங்கள புடிச்சு வெளியே தள்ளி விட்டுருக்காங்க ஏன் அவங்களால கண்டென்ட் கிடைக்கலனா இல்ல அவங்க வந்து அசிங்கமா நடந்துக்கலனா இப்ப புரியுதா அசிங்கம்ங்கிறது வந்து மனிதர்கள்ல யார்கிட்ட இருக்கும் யார்கிட்ட இருக்காதுங்கிறது இப்ப தெரியுதா அவ் அந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்து அவங்க வந்தவங்க அவங்களால அந்த சமூகமே உயரும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அவங்க வந்திருப்பாங்க ஏதோ ஒரு வகையில சாதிக்கணும் ஏதாவது ஒரு வகையில தான் வந்து முன்னிலைப்படுத்தப்படணும் அப்படின்னு தேடி வந்த இடத்துல அவங்களை அடிச்சு துரத்துட்டீங்க ஏன்னா உங்களுக்கு தேவை குப்பைகள் தான் அங்க நல்லவங்க தேவை கிடையாது அதனால நீங்க அனுப்பிட்டீங்க ஒரு வகையில் நல்லதுதான் அவங்க அனுப்பப்பட்டது அதே மாதிரி ஒரு சிலர் அங்க இருக்காங்க நல்லவங்களும் இருக்காங்க அதை பத்தி நான் சொல்ல வரல பட் இருக்கிற மத்ததெல்லாம் யாருங்க அதெல்லாம் உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா மிஸ்டர் விஜய் சேதுபதி சார் நான் நிஜமா கேக்குறேன் இதுக்கெல்லாம் பேரு என்னங்க உங்க வீட்டு உங்க வீட்டு புள்ள ஒரு படம் நடிக்கிறாரு அந்த படத்தோட ப்ரொமோஷன் அந்த ப்ரோக்ராம்ல வந்துச்சுன்னா உங்க வீட்டுல இருக்கிற உங்க பொண்ணும் ஒய்ஃபோ சேர்ந்து அந்த ப்ரோக்ராம் பாப்பாங்களா அப்படிதான் இருக்கா அந்த நிகழ்ச்சி உங்களால அதை நிறுத்த முடியாதா அதுல இருந்து அட்லீஸ்ட் கண்ட்ரோல் பண்ண அப்படி அப்படி முடியாதவங்களுக்கு ரெட் கார்டு வெளியில அனுப்ப முடியாதா என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஒரு பொருளை கொடுப்பீங்க ஒருத்தர் அடிச்சு ரத்த வர வச்சாதான் ரெட் கார்டு கொடுப்பீங்களா இவங்க பண்ணிட்டு இருக்கிறது சமூக சீர்கேடு இதுக்கு என்னங்க ரெட் கார்டு கொடுக்காம உள்ள உட்கார வச்சிருக்கீங்க கொஞ்சமாவது ஒழுக்கங்கிறது இருக்கா அவங்க யாரு தயவு செய்து சொல்ற பிளீஸ் இத இந்த சீசனை தயவு செய்து இதோட நிறுத்துங்க உனக்கு வாய்ப்பு கிடைக்கல அதனால பேசிட்டு இருக்கேன்னு கேட்காதீங்க நான் பேசின முதல் வீடியோக்கே வாய்ப்பு வந்தாச்சு எனக்கு அந்த போறதுக்கு எந்த காலத்திலயுமே விருப்பம் கிடையாதுங்க எனக்கு இருக்கு நான் நான் கஷ்டப்பட்டு அதனால எனக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது ஆனா இதனால எத்தனை பேருடைய மனநிலை பாதிக்கப்படும் இந்த மாதிரி ஆளுங்களால தாங்க சின்ன சின்ன குழந்தைகள் எல்லாம் ரேப் பண்ணிட்டு அவங்க கூட சுதந்திரமா வெளியே வந்துட்டு இருக்காங்க ஏன்னா சமூகம் அதை பத்தி நான் அக்கறை இல்லை அதை பத்தி பேசுறதுக்கு இங்க யாருக்கும் நேரம் இல்லை அவங்க எல்லாம் உட்காந்து யாரோ யார்க்கூடயோ உரசிட்டு இருக்கிறத டிவியில் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க அதனால தான் இந்த சமூகம் இன்னைக்கு இப்படி நாசமா போயிட்டு இருக்கு ப்ளீஸ் இதுக்கப்புறமாவது நீங்க கொஞ்சம் விழிப்போட செயல்படுங்க மிஸ்டர் விஜய் சேதுபதி சார் இந்த வீக்காவது கொஞ்சம் அவங்க பேசுறாங்க பாருங்க நடந்துக்கிறாங்க பாருங்க அதுக்கு கொஞ்சமாவது ஒரு ஆங்கர் பொசிஷன்ல இருந்தாவது பண்ணுங்க உண்மையிலேயே சொல்ற கமல் சார் இந்த இந்த ரெண்டு சீசன் இல்லாம போனது நிஜமாவே நிம்மதியா இருக்கு அவருக்கெல்லாம் இது எப்படின்னு எனக்கு சொல்லவே தெரியல பிளீஸ் நீங்கள் உங்களுக்கு அந்த ஒரு கொஞ்சமாவது உங்களால் அந்த கமாண்டிங் கெப்பாசிட்டி இருக்குது உங்க கையில் ஏதாவது இருக்குன்னா தயவு செய்து இதை கொஞ்சம் கண்ட்ரோலாவது பண்ணுங்க அந்த குப்பையை கொஞ்சம் கண்ட்ரோலாவது பண்ணுங்க சீரியஸ தாங்க முடியலங்க நீ கண்ணை முடிட்டு போன்னு சொன்னீங்க நான் கண்ணை முடிட்டு போறேன் உங்கள் வீட்டு குழந்தைங்க கூட பார்த்துட்டு தான் இருக்காங்க கொஞ்சம் அதெல்லாம் பாருங்கள் எனக்கு சீர்தான் இவ்வளோ கோபம்லாம் கத்துனதே இல்லைங்க தாங்கவே முடியல எப்போ பார்த்தாலும் யாரையாவது எதாவது பிடிச்சிக்கிட்டு எழுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு கண்ட்ராவியோட உச்சக்கட்டம் உச்சக்கட்டும் எதாவது பண்ணுங்க ப்ளீஸ் இந்த வீடியோவை சீரியல் நடிகை லட்சுமி தான் ஷேர் பண்ணியிருக்காங்க இதில் அவங்க சீப் பாஸாக தடை பண்ணுங்கள் தயவுசெய்து இந்த சீசனை ரீஷப்பிள் பண்ணுங்கள் அப்படி இல்லைனா ஸ்டாப் பண்ணிடுங்க காரணம் இந்த சீசனை கேவலத்தோட உச்சக்கட்டத்துக்கு போய்ட்டுருக்கு இந்த சமூகத்துக்கே ஒரு கெட்ட ட்ரெண்டை செட் இருக்கீங்க இந்த ஷோவை டெலிகாஸ்ட் பண்ணுற விஜய் டிவியையும் அதை நடத்திட்டு வர விஜய் சேதுபதியும் காசுக்காக நீங்கள் இப்படி பண்ணுறது கேவலமாக இருக்குது போன வாரம் எலிமினேட் ஆன அப்சராவுக்கு சப்போர்ட் பண்ணியும் பேசியிருக்காங்க ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள் மேலும் இந்த மாதிரியான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி